மைக் மேடம் புரியுங்க. இவங்களை வந்து எவ்வளோ வருஷமா தெரியும் மேடம்? லாக்டவுனில் தானே.
ஆமாம், two thousand nineteen
இந்த இந்த லாக்டவுனில் ரொம்ப பேர் வீடியோ பார்த்து எங்களை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்க பாருங்க, இவங்க எல்லாம் ரோட்டில் வேலை பார்த்தீங்களே, ஏன்னா சீரியல் மாதிரி அஞ்சரை மணிக்கு வருவாங்க, ஆரம்பிக்கும் அஞ்சரை மணிக்கு. எங்கள் ஊரில் வந்து எட்டு மணிக்கு நைட்டு, இங்கே அஞ்சரை மணிக்கு வேற சீரியல் மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் வெயிட் பண்ணுவோம், வர வர சார் வரேன். ஆ, அதே மாதிரி விடாமல் ஒரு இரநூத்தி ஒரு முந்நூறு நாள் மேலே வந்துருக்கு சார். எவ்ரி டே நான் ஸ்டாப். நான் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஒரு ஒரு டாபிக், எல்லா டாப்பிக்கும் வேற வேற டாபிக், ஒரே கதை பேச மாட்டேன், எல்லாம் வேற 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 கதையாக பேசிடுவேன். கொஸ்டின்ஸ், ஆன்சர்ஸ் எல்லாம் பயங்கரம் ஃபுல்லாக. Tamil Nadu group, Andhra group, U S group, U K group எல்லாத்தையும் பண்ணுவோம். எல்லாம் லைஃப்பில் பண்ணுவோம். அவ்வளோ பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சிங்க?
two thousand nineteen நீங்கள் சென்னை வரும்போது மீட் பண்ணேன் சார்.
ஆ, மீட் பண்ணி சென்னையில்.
அதுக்கப்புறம் இமீடியட்டாக லாக்டவுன் வந்துச்சு. லாக்டவுனில் ஃப்ரீ டைமில் வந்து உங்கள்ட்ட பார்த்துட்டே இருந்தோம்.
ம்
அப்படியே ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நீங்கள் சோல் எலிவேஷன் நீங்கள். அப்போ நான் ஃபோன் பண்ணேன், சார் ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப அன்ஈஸியாக இருக்குன்னு எல்லாம் சொன்னேன். சோல் இருக்குன்னு எலிவேட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வாஸ்து கிளாஸ் வந்துச்சு. அப்பயும் சொன்னேன் வாஸ்து ப்ராப்ளம் வீட்டில், ஆனால் நாங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டோன்னு சொன்னேன். அதுக்கும் நீங்கள் அந்த வீட்டில் வந்து எங்கள் சொந்த வீட்டில் வந்து டுவெண்ட்டி செவன் இயர்ஸாக சோல் இருக்குது அப்படின்னீங்க. நாங்கள் அந்த வீட்டுக்கு கூடி போய் கரெக்டாக டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் தான் ஆச்சு அந்த டைம். அதுக்கப்புறம் அங்கே ரெலிவே அதை எலிவேட் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே போக சொன்னீங்க. அதுக்கப்புறம் அங்கே போனோம். அப்புறம் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு கேட்கும் போதுக்கு நான் வந்து ஃபோன் பண்ணேன். அப்போ வந்து இருந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நீங்கள் ரிலீவ் பண்ணிகிட்டே வந்தீங்க. நானும் லாக்டவுனில் இருந்தனால ஃபுல்லாக pvh ஃபாலோ பண்ணிகிட்டே தான் வந்தேன். நீங்கள் சொன்னதெல்லாம் படிச்சுட்டு ஹீல் பண்ணிகிட்டே வந்தேன். இப்போது வந்து food allergy வந்து இப்போ தான்
அவங்க ஃபுல்லாக எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் தும்மல் மாதிரி வரும்,
நோஸில் ரன்னிங் நோஸ்.
தண்ணி ஒழுகும், எந்த ஃபுட்டாலும். அவங்க சரவண பகவான் ஹீல் பண்ண, தோசை இட்லி சாப்பிட்டாலுமே ஹீல் பண்ண மேடம். அவங்க கேளுங்க, அங்கே ஹீல் பண்ணேன். இல்லை சார், நேற்று வந்தாங்க, என்னென்னமோ கொண்டு வந்தாங்க. ஆ, எல்லாமே allergy, எல்லாமே கீழே நான் இந்த இந்த வீடியோ நான் போடுவேன், எல்லாமே கை விழுவோம். சரிங்களா? கடைசியாக ஒன்று போட்டேன். பிடிங்க மேடம், பிடிங்க பிடிங்க பிடிங்க, பாருங்க இப்போ நிற்கிது. பாருங்க மேடம், பாருங்க பாருங்க. ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் allergy வேற ஒன்றும் இல்லை மேடம். நேற்று கை விழுந்துச்சு.
எல்லாருக்கும் விழுவும். வயசான எம்ஜிஆர் படம் நிற்கும், வயசானது இப்ப சூர்யா படம் நிற்கும், அஜித் படம் நிற்கும். அதான் உங்க ஃபேன், உங்க ஸ்டார், my favourite actor, அது கணக்கு நிற்கும் மேடம். ஆம்பளைங்களா நீங்க போடுங்க, நயன்தாரா படம் நிற்கும், அப்படி நிற்கும். அவன் வெளில வந்து அவன் அப்படியே ஒரு மாதிரி இருப்பால, ஒரு நிற்கும் ஆம்பளைங்களுக்கு. வைஃப் டபாக்குன்னு ஒரு வைஃபை இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் சார், அதான் சொல்றேன் நான். ஆமா சார், அவங்க அறியாமலே ஒரு எனர்ஜி வரும், அந்த ஊச்சம் வரும். பார்த்தீங்களா மேடம்? எத்தனை பேர் சூர்யா படம் எல்லாம் சூர்யா படம் சூர்யா படம் உட்காந்துருக்கீங்க. சில பேர் உட்காந்து, சில பேர் வேற ஆக்டரு, சில பேர் வந்து யார் அவரு இல்லை மேடம், ரஜினிகாந்த். ஆ மண்டையை உடச்சிக்கிட்டு அடிச்சுட்டு போட்டு மொதல் ஒரு எங்க ஊர்ல எவனோ கீழே மொதல் நாள் டிக்கெட் கீழே விழுந்து செத்து போயிட்டான் சார் எங்க ஊர்ல. அந்த மாதிரி பைத்தியக்காரங்க இருக்கானுங்க, என்ன பண்றது? லாட் ஆஃப் பீப்புள் அந்த அந்த ஒரு ஒரு ஆவேசம் நான் போகணும், இங்க இங்க பாத்திர படம் மொதல் நாள் நான் தான் நிக்கணும்னு மொதல் சீன்ல எப்படி நிற்பாங்க கூட படம் பிடி பார்த்துருப்பாங்க. அவ்வளோ பெரிய தேட்டர் இல்லை, அப்படி படம் பிடி பார்ப்பாங்க. என்ன பண்றது? கிட்ட இருக்கணுமா அந்த மாதிரி அவங்க mind. So yesterday she came, she can see the husband's allergy. Finish. Today she is fine. இதை நீங்க மெயின்டைன் பண்ண மேடம். இந்த பிறவி நான் எடுத்து வந்தது எனக்கு, நான் ஆரோக்கியமா, இந்த ஆத்மா ஆரோக்கியமா இருக்கணும். நீங்களாம் நான் கல்யாணம் பண்ணல, என் பொண்டாட்டி பேச்சு கேட்க மாட்டா, எனக்கு இதெல்லாம் போட்டு நீங்களே போட்டு உட்காந்து அழுந்துட்டு இருக்கீங்க. நான் என் கடமையை செஞ்சுட்டேன். உனக்கு நான் மூணு ரெண்டு பிள்ளையா, உனக்கு ரெண்டு பிள்ளை கொடுத்துட்டேன். அந்த பிள்ளைய நான் வந்து பார்த்துக்கிட்டேன். நான் என் கடமை செய்ய. உனக்கு வேணுமா தோசையா? நான் தோசை சுட்டு கொடுக்குறேன். என் கூட படுக்கலையா? வாட. அந்த மாதிரி போட்டு போக வேண்டியதான். அவன் கூட படுக்க மாட்டான், படுக்க மாட்டான், படுக்க மாட்டான். என்ன பண்ண முடியும்? அவன் தோட்டம் அந்த மாதிரி அது நீங்க உட்காந்து அழுந்துருக்க முடியுமா? விடுங்க. அதான் இதெல்லாம் பண்ணாங்க. Today she's fine. Sir எல்லாமே நம்ம செக் பண்ணலாம். மாங்காய் சாப்பிட முடியுமா மேடம்? பிடிங்க மாங்காவை, மாங்காய் பிடிங்க, படிங்க, படிங்க. See, it's very strong now. So அந்த இமோஷன் உள்ளுக்கு ஒரு கவலை, ஏன் என் புருஷன் இப்படி இருக்கான், எங்கிட்ட வருவானா, எங்கிட்ட பேசுவானா, நாலு மாசமாச்சு எங்கிட்ட பேசி கவனிக்க மாட்டான், அங்கே அங்கே சின்ன வீடு வச்சிருக்கான், அங்கே பெரிய வீடு வச்சிருக்கான், அந்த மாதிரி ஒரு தோட்டம் வந்து நம்ம எல்லாத்துக்கும் கவலை தானே. வர மாட்டானா, எங்கள் அம்மாட்ட பேச மாட்டானா, இதே தான் பிரச்சனை எல்லாத்துக்கும். ஃபர்கெட். அப்போதான் you can become strong. உங்க கடமை சரி, அவன் வரலையா, என் பிள்ளைய நான் பார்த்துக்கணும். என் புள்ள வந்து என் ஆம்பளை பையன் அவங்க அப்பா மாதிரி இருக்கக்கூடாதுன்னு அவனை கற்றுக்க, இங்கே கற்றுக் கொடுங்க அவனுக்கு இன்னைக்கு. அதை செய்யுங்க. ஆ, என் பொம்பளை பிள்ளை போய் அம்மா மாதிரி ஏமாந்து போகாதேன்னு சொல்லுங்க. என்ன மேடம், அதை சொல்லிக் கொடுக்கணும், கற்றுக் கொடுங்க. பர்ஃபெக்ட். அப்போதான் அவங்க போயிட்டு அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். Okay madam, you fine, very good.
Thank you, thank you sir.
ஆ பாருங்க மேடம். சரி மேடம், நீங்கள் என்ன என்ன பண்ணாதீங்க.